வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினம் ஒரு ஜோதிட சூட்சமங்களை உங்களுக்கு விளக்க விளக்கமாக அளித்து வருகிறேன். அதற்கு அதற்கு உங்கள் மத்தியிலே நல்ல ஆதரவும் வரவேற்பும் இருக்குது. அதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதன்படி நேற்றைய வரையும் நம்ம ரிஷபராசிக்கு என்னென்ன திசைகள் நடந்தால் எப்படி இருக்கும் என்ற வரிசையில் சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை வரலையும் பார்த்துட்டோம். அதெல்லாம் நடந்ததுனாக்கா எப்படி இருக்கும், அதோட பலன் எப்படி இருக்கும் என்பதை வரிசையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைய நாள் அதே ரிஷ ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு திசையும் சிலருக்கு சனி திசையும் நடந்தால் எப்படிலாம் இருக்கும், அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? நம்ம டிப்ஸ் என்ற முறையிலே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா ஏன் இதை நம்ம தொடர்ச்சியாக செய்கிறோம், ரயில் பெட்டி மாதிரி தொடர்ச்சியாக எதுக்கு நம்ம செய்கிறோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். சோதிட ரகசியங்களும் சூட்சமங்களும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நல்ல எண்ணத்தில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதன்படி நம்ம தொடர்ச்சியாக எது செஞ்சாலுமே தொடர்ச்சியாக தான் நம்ம செய்கிறோம். சரிங்களா? இதுக்காக நட்சத்திர பலன் கொடுத்தோம், திசை இருப்புகள் அதை பற்றி கொடுத்துருக்கோம். எது செஞ்சாலுமே உங்களுக்கு ரெகுலராக நம்ம ஒரு டிப்ஸு வழங்கிட்டு இருக்கோம். அது எப்படி உங்களுக்கு, ஆனால் அதில் நிறைய பேருக்கு சந்தேகம் இல்லையோன்னு எனக்கும் தோணுது. இல்லை எல்லாம் கேட்ட விஷயந்தான், எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான் என்று சலிப்பு தட்டுறாங்களோன்னு கூட ஒரு எண்ணங்கள் எனக்கு ஏற்படுது. யாருமே எதுவும் கேட்கறதில்ல. அதனால் ஆக எல்லோரும் எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ ஓங்கிற எண்ணமும் தோணுது. ஆனால் நான் மட்டும் தெரிஞ்சவன்னு சொல்ல முடியாதுல்ல. நான் வந்து கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நமக்கு தெரிந்த சில விஷயங்கள் அவ்வளோதாங்க. நான் வந்து ஒரு பெரிய ஆள் என்று நான் சொல்லிக்கல. எனக்கு தெரிந்த சில சோ ஜோதிட நுட்பங்களும் சூட்சமங்களும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சரியாக இருக்கும் இருந்தால் ஏற்றுக்குங்க, சரியில்லைன்னா கொடுங்க. சரிங்களா? அதன்படி இன்றைய நாள் ரிஷபராசியினருக்கு குரு திசை நடந்தால் என்னென்ன பாதிப்புகள், எவ்வளவு எவ்வளவு நன்மை ஏற்படும், அது மாதிரி சனி திசை நடந்தால் என்ன பாதிப்புகள், எவ்வளவு நன்மை நடைபெறும் என்பதை இன்றைய பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதியும் லக்ன பாவரும்னா யார்? குரு பகவான் தான். இவர் திசை வந்து சிறப்பளிக்காது. யார்? குரு திசை வந்து சிறப்பளிக்காது. நாலாம் இடமாக மிதுனத்தில் பகை பெறக்கூடிய இவர் தன்னுடைய தன்னுடன் புதன் பகை கொண்டிருந்தால் இவர் திசை சுமாராக செல்லும். பொதுவாக இவர் வந்து தனகாரகத்துவம் பெற்றவர் அவர். ஆனால் பாவியாலும் கெட்டு அதிகமாக கெட்டு போயிடுவார். அப்படி கெட்டு போயிட்டார்னா நன்மை அளிக்காது. எட்டில் எட்டாம் இடத்துல ஆட்சி பெறுவது இவருக்கு நன்மை கிடையாது. ரிஷபராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெறுறது நன்மை அளிக்காது. அது மாதிரி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றாலும் லக்கணத்தில் சனி இருந்து பார்க்க வேண்டும். மற்ற இடங்களில் இருப்பது சுமார் தான். ஆனால் மூன்றாம் இடத்துல சனி இருந்ததுன்னா சூப்பர், அருமையாக இருக்கும். அதுக்காக நம்மளாக போட்டுக்க முடியும். அப்படி இருந்தால் இப்படி இருக்கும். அந்த விவரத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். சில பேர் நையாண்டிக்காக அது மாதிரி கேட்காதீங்க, அதுக்காக தான் நானே சொல்லிட்டேன். சரிங்களா? பத்தில் குரு இருந்தால் உடன் சனி அல்லது புதன் சேர வேண்டும். குருவுடன் வந்து சனி, புதன், சூரியன், சுபச்சந்திரன், ராகு, கேது இவர்கள் இணைவு பார்வையும் அந்த திசையில் நல்ல பலனை செய்ய வச்சிரும். ஆனால் செவ்வாய், சுக்கிரன் அந்த சேர்க்கை இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து சேர்க்கையோ பார் பார்வைப்பட்டாலும் நிச்சயம் ரொம்ப சிக்கலை ஏற்படுத்திட்டுரும். தனித்திருக்கும் குரு எங்கிருந்தாலும் சிறப்பு கிடையாது. அதான் ஆரம்பத்தில் நான் உங்களை சொல்லியிருப்பேனே, சனி வந்து சாரி குரு வந்து ஒரு முழு நேர சோம்பேறி. அவர் தான் இடத்துல தனியாக எங்கே இருந்தாலும் அவர் எதுவுமே யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் பார்வைக்கு பலன் உண்டுங்க. அதுதான் ஆரம்பத்தில் நான் வலு வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். அதன்படி தான் இதுவும். சரிங்களா? குரு எங்கிருந்தாலும் நன்மை இல்லை. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது இவருக்கு ஒத்து வராது. பொதுவாக இவர் லக்னத்திற்கு எவர் கெட்டாலும் சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் இவர் நால்வரும் கெடவே கூடாதுங்க. அப்படி லக்னத்துக்கு பாவர்கள் என்றாலும் ஆறு எட்டு பன்னெண்டில் பகையோ நீச்சமோ அடைவது வாழ்க்கையில் மேன்மைக்கு நமக்கு உதவாது.
மற்றவர்கள் கெட்டாலும் இவர்கள் நல்ல முறையில் இருப்பது தான் அதை ஈடுகட்டும். இது குருவோட நிலைமை இது. சரிங்களா? சரி வாங்க, சனி திசை நடந்தா எப்படி இருக்கும் பார்ப்போம் வாங்க. ஒன்பது பத்து கூடிய ரிஷபத்துக்கு பாதகாதிபத்தியம் பெற்றாலும் யோகாதிபதி எனவே ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும் பன்னெண்டாம் இடத்தில் நீச்சம் பெறுவதும் நான்கு ஐந்தில் பகை பெறுவதும் மட்டுமே சிறப்பளிப்பதில்லை. மற்ற இடங்களில் எங்கு இருந்தாலும் நன்மைதான். ஏழில் பகை பெறுறார், எட்டில் நின்றா நல்லது என்று கேள்வி. ஆனால் அது நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏழில் நின்ற பகை பெற்றாலும் ஆனால் கேந்திர வலு இருந்ததுனாக்கா பெருமளவு யோகம் செய்யலைனாலும் ஓரளவு நல்லா இருக்குங்க. எட்டாம் இடமான தனுசுவில் இருக்கும்பொழுது யார் தனுசுல சுவாமி சனி பகவான் இருந்தாருனாக்கா அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அவருக்கு ஏற்படும் வலிமை, அதை பற்றி கருத்து வேறுபாடு நிறையா சொல்ல சில பேர் சில விதமாக சொல்கிறாங்க. ஒரு புத்தகத்தில் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒரு புத்தகத்தில் சரியில்லைங்கிறாங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ஆனால் நல்ல வலிமை தான், அதில் மாற்றம் இல்லைங்க. அஷ்டமத்தில் சனி இருப்பது ஆயுள் வலிமையை அதிகரிக்கும் ஒழிஞ்சு அது நல்லது தான், தப்பு இல்லை. அது மாதிரி யோகத்துக்கு சிறப்பு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நடைமுறை உண்மை, குரு சுபர் இல்லம் என்றாலும் லக்ன பாவர் தான் அவர். அவர் இல்ல அவருடைய இடத்துல அமர்ந்திருந்தாலும் அமர்ந்த சனி பெரும் யோகத்தை செய்வதில்லை. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்பது உண்மையான வார்த்தை. அது வார்த்தை தான், அதில் மாற்றம் கிடையாதுங்க. ரிஷபத்துக்கு சனி பகவான் நல்ல முறையில் அமைந்து விட்டால் அள்ளி கொட்டி கொடுத்துடுவார். ரெண்டு ஐந்து இந்த இடத்துல புதனோட சேர்ந்து இருக்கணும். அப்படி இருந்தால் பெருத்த யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுத்துருவார். அது மாதிரி பாவர்கள் இணைவும் பார்வையும் பெறாமல் இருக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். பாவர்கள் சேர்த்து இருக்கக்கூடாது, இணைவும் அவங்களுடைய பார்வையும் இருக்கக்கூடாது. ஆமாம், சனி சனி பகவான் இருக்கார, அழி எவ்வளோ செல்வம் கொடுத்தாலும் ஆனால் அவரே அழிக்க முடியாது, அவ்வளோ கொடுத்துருவாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அவ்வளோது அள்ளி கொடுப்பார். அதுக்காக நம்ம சும்மா வீட்லேயே கொஞ்சம் இருந்தோம்னா அள்ளியாந்து அவர் கொடுத்துட்டு போக மாட்டார், அவருக்கு வேறு வேலை இல்லையா? அதுக்கு தக்க உழைப்புகள் உழைப்புகள் இருந்தால் அந்த உழைப்புக்கு தக்க ஊதியம் கிடைக்கிறதோட டிப்ஸாக கிடைக்கிறது மாதிரி அதான் அதுதான் சொல்லலாம். சரிங்களா? என்ன இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எது எது அடிப்படை வந்துங்க எல்லாத்துக்கும் உழைப்பு தான். உழைப்பு இல்லாமல் எதுவும் நடக்காது, அதுதான் விஷயம். அதை நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ரெண்டாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல புதனோட இணைந்திருப்பின் பெரிய யோகம்தான். பாவர்கள் இணைவும் பெற்றிருந்தாலும் நல்லது தான். ஆனால் ஒன்பதாம் இடத்தில் பாதகாதிபதி பாதகாதிபதி இருக்காரே, அவர் வலு பெற்று இருப்பது நல்லதா என்று கேட்டால் அது நல்லது கிடையாது தான். அதை நல்லா யோசனை பண்ணுவோம். பாதகம் அளித்தாலும் திசையின் கடைசியில் நன்மை செய்துட்டு தான் போவார் சனி பகவான். அதில் மாற்றம் இல்லை. இது சனி பகவானுடைய நிலைமை. ஆக சனி திசை நடக்கும்போது இது மாதிரி நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி நடக்கும். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக நன்மை செய்கிறது யாருன்னா சனி பகவான் தான். அவர் கொடுத்ததை அவராலேயே அழிக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பாருன்னா பார்த்துங்க. ஒரு கோடியாக இருந்தாலும் சரி, நூறு கோடியாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷத்தில் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட முடியும். ஆனால் அதை அழிக்க முடியாதுனாக்கா அப்போ எப்படி இருக்கும்? ஒரு சொத்தில் வந்து போட்டுடுறீங்க, ஒரு ஐநூறு கோடிக்கு ஒரு சொத்து வாங்கிடுறீங்க. ஐநூறு கோடிக்கு வியாபாரம் பண்ணோம்னா அதை வாங்குறவன் ஆள் வேணும்ல. அப்போ ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கவன் வந்தால் தானே வாங்க முடியாத. நூ நூறு கோடி ஐம்பது கோடி வச்சுருக்கோம், ஐநூறு கோடிக்கு சொத்து வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்ல. அப்போ நினச்சா கூட அழிக்க முடியல. அதை தான் சொல்கிறார். சொல்கிறது சனி பகவான் கொடுத்ததை அவர் நினைத்தால் கூட அழிக்க முடியாது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது சனி திசையோட ஒரு தன்மை தான். சரி, நாளைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதன் திசை நடந்தால் எப்படி இருக்கும், கேது திசை நடந்தால் இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை நாளைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைய பதிவை இதுவரை செவி கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி சொல்லி மீண்டும் உங்களை நாளை சந்திக்கும் வரை இன்று விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.